அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான தெய்வீகமான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்க தெய்வத்தை அனுதினமும் நம்புங்கள். தெய்வத்தை அனுதினமும் நம்பி முழு முயற்சியையும் பயிற்சியும் செய்யுங்கள். வாழ்வில் முன்னேறுவீர்கள். ஒவ்வொரு புது ஆண்டும் பிறந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம புதுசாக பிறக்கிறோமானா ஒரு பெரிய கேள்விதான். ஒரு மனிதன் தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த மனிதன் புது மனிதனாகவே செயல்படுவான். எப்போது நம்மை புதுப்பிப்பதை நிறுத்துகின்றோமோ அப்போதே நாம் வயதாகி விடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புதுப்பித்துக் கொள்ளுதல் என்பதை வெளிநாடுகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை டே டு டே ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருங்க, டே டு டே ஏதோ ஒன்று புதுசாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படிங்குவாங்க. ஆமாங்க, நீங்கள் எதுவுமே செய்யாமல் சும்மா இருந்தீங்கன்னா சிலந்தி வலையும் உங்களை சிறைப்பிடிக்கும். அதுவே எழுந்து நடந்தால் இரும்பு சிறையையும் கூட நீங்கள் உடைச்சிட்டு போக முடியும். இந்த 2025 நீங்கள் தன்னம்பிக்கையாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை தான் இன்று நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். 2025 ஒவ்வொரு நாளும் ஒரு புது விஷயத்தை செய்யுங்க. அவ்வாறு செய்யக்கூடிய அந்த புது விஷயம் உங்க வாழ்க்கையை கண்டிப்பாக முன்னேற்றும். அது மந்திர ஜபம் சொல்வதாக இருக்கலாம், புத்தகங்களை படிப்பதாக இருக்கலாம், சங்கீதங்களை கேட்பதாக இருக்கலாம், நல்ல விஷயங்களை 4 பேர்த்துக்கு சொல்லுவதாக இருக்கலாம், அல்லது நீங்க இருக்கக்கூடிய ஏரியால ஒரு சிறு உதவியை சமுதாயத்திற்கு செய்வதாக இருக்கலாம். ஏதோ ஒன்று செய்யுங்க. ஆனா நீங்க என்ன செஞ்சாலும் நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? அதைய நோட் பண்ணுங்க. இந்த புது ஆண்டுல 365 நாளும் இதை தினமும் ஏதோ ஒன்று புதுசா செஞ்சு அதை டைரியில நோட் பண்ண நோட் பண்ண அடுத்த வருஷம் இந்நேரம் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த 2025 நான் இத்தனை காரியம் செஞ்சிருக்கேனா, அப்பனா என்னால எதையும் செய்ய முடியும், இன்னையிலிருந்து நான் எதையும் புதுசா செய்வேன், புதுசா முன்னேறுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். ஒருத்தனுக்கு எப்ப நம்பிக்கை பிறக்கும்னா, ஒவ்வொன்றையும் செஞ்சு செஞ்சு அதை கண்ணால பார்க்க பார்க்க நம்பிக்கை பிறக்கும். 2025 நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நாளும் ஒரு புது விஷயத்தை செய்யுங்க, அதை டைரியில எழுதுங்க, அதை கண்கூடு பாருங்க. அடுத்த ஆண்டு நீங்க 365% வளர்ச்சியை உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும். இதை மனதில் வச்சுக்கிட்டு தான் ஒரு ஆன்மீக ரீதியான பரிகார டைரிகள் மாதிரியே ஒரு தமிழ் பஞ்சாங்க டைரியை ஆண்டுக்கு ஆண்டுக்கு நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த ஆண்டு அற்புதமான கற்பக விருட்சத்தோடு இருக்கக்கூடிய காமதேனு அம்மாவை கொடுக்குறோம். அதோட சொர்ணவராகி அம்மாவோட படத்தோட இருக்கக்கூடிய இந்த டைரி. இந்த டைரியோட ஆன்மீக ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, தினம் ஒவ்வொரு தினத்தோட ராசி பலன், ஒவ்வொரு தினத்தோட நல்ல நேரம், குளிகை நேரங்கள், ராகு காலங்கள், சந்திராஷ்டம் உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிற முழு விவரங்களும் இந்த டைரியில கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன ராசியோ அந்த ராசிக்காரங்க தினம் தினமும் ஒரு குறிப்பிட்ட உருவத்தை பார்த்தா அவங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களும் தெய்வ ஆகர்ஷணங்கள் ஏற்பட்டு வெற்றி கிடைக்கும். அந்த படத்தை 12 ராசிக்கு தனித்தனியே இதில் கொடுத்துருக்கோம். அது இல்லாம தினமும் தன ஆகர்ஷண சங்கல்பம் என்கின்ற ஒரு சங்கல்பத்தை நீங்க செய்வதின் மூலமாக உங்களுக்கு பணத்தின் மீது நேர்மறை ஆற்றல்கள் பெருகி செல்வ ஈர்ப்பை உருவாக்க முடியும். அதற்கான அற்புத மந்திரத்தையும் இந்த டைரியில நான் கொடுத்துருக்கேன். அது இல்லாம முதல் முறையாக தமிழ் பஞ்சாங்கத்தின் மூலமாக ஆன்மீக பிளானரை இந்த டைரியில கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளவு பெனிஃபிட் இருக்கக்கூடிய டைரி குறைந்த எண்ணிக்கையில நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டர்ல இருக்கு. தேவைப்பட்டா உடனே பதிவு செய்யுங்க. இந்த டைரியை பதிவு செய்யறவங்களுக்கு தமிழ் பஞ்சாங்கம் கேலண்டர் அன்பளிப்பா தரும். ஸோ இந்த தமிழ் பஞ்சாங்க கேலண்டர் ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டிய ஒரு கேலண்டர். ஸோ இந்த ரெண்டு பெனிஃபிட்டையும் பயன்படுத்தி கொள்ள மிக விரைவில் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. இது உங்களுக்கு அடுத்த ஆண்டு வளர்ச்சிக்கான ஒரு முதலீடாகவும் இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். 2025 நம்ம ஆண்டு, நவநிதி ஆண்டு. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.